Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா stroke recovery. ஒரு ஸ்ட்ரோக் ரெக்கவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் அந்த பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பது எப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டாபிக் பேசியிருக்கோம். அதே ஒரு விஷயம், ஒரு பர்சனுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத ஒரு லாஸ்ட்டு 4 வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ அவங்க வந்து எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி பிரச்சனை தான் ஸ்ட்ரோக்கில் ரொம்ப காமனாக இருக்கும். ஒருத்தவங்க நடக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது, ஒரு கை வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ்க்கும் அவங்களோட ப்ராப்ளம், அவங்களோட ஏஜ் இதை பொறுத்து வித்தியாசப்படும். ஸோ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா right side stroke. So almost அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 62 வயசாச்சு. ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஆச்சு. ஹாஸ்பிட்டல் சைட்லேயே ஒரு 2 மந்த்ஸ் பக்கம் இருந்திருக்காங்க. நம்மள்கிட்ட வந்து ஒரு 2 மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 2 மந்த்ஸில் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், பக்கவாதத்தில் வந்து இந்த கணுக்கால் ஊன்றது எப்படி, வளைந்த கால்களை சரி செய்வது எப்படின்னு சொல்லிட்டு. அது ஓரளவுக்கு கரெக்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட வாக்கிங்கை வந்து அனதர் ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த கால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக வளைஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிடுச்சு. அந்த விஷயத்தில் அவங்க எப்படி நடக்கிறாங்க, அதில் இருக்கிற சயின்ஸ் என்ன, நடக்கும்போது என்னென்ன மசில்ஸோட ஸ்ட்ரென்த்து தேவை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அம்மா எழுந்திருக்கலாங்களா? Yes, come on. இப்போ எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்கள பாடியோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுக்கு நடுவில் விழுகணும். சென்டர் ஆஃப் கிராவிட்டி எப்படி விழுகுனா நம்ம ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜான் கேப்பு, இந்த ரெண்டு காலுக்கு இடையில ஒரு ஜான் கேப் இருக்கிறது தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி கரெக்டாக விழுகும். அதாவது ஒரு உடம்பை ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த உடம்பு வந்து நடு புள்ளியில் விழுகணும், அதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்கிறோம். இப்போ ஈவன் எனக்கு பார்க்கணும் அப்படின்னா நான் இப்போ நிற்கிறேன்னா இதான் என்னோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பர்சனுக்கும் சென்டர் ஆஃப் கிராவிட்டிங்கிறது ஒரு ஜான் எடுத்துட்டு ரெண்டு காலுக்கு நடுவில் இருந்தேன்னா அதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. அந்த மாதிரி வச்சு எழுந்திரிக்கணும். எழுந்திரிக்கும் போது ரெண்டு காலை மடித்து வச்சு எழுந்திரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிறைய டைம் சொல்லியாச்சு. இப்போ லாஸ்ட் டைம் அவங்க நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நடக்கிறதுல ஒரு சில விஷயம் பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் உங்களை மாதிரியே ஒரு சிலருக்கும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படிங்கிறத லாஸ்ட் டைம் சொல்லியிருக்கோம். அவங்களோட ரெக்கவரி ஆகிறத பார்த்தோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வந்தால் என்னாலே ரெக்கவரி ஆக முடியும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அம்மா நடங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ, இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீக்னஸ் வந்து ரைட் சைடு இருக்குது. அந்த ரைட் சைடு காலை தூக்கி வைக்கிறாங்க. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா 4 வீக்ஸ்க்கு முன்னாடி அவங்களால எழுந்திரிச்சு கூட நிற்க முடியாது, ஒரு காலை இனிஷியேட் பண்ண முடியாது. காலை இனிஷியேட் பண்ணோன்னா உள்ளார போயிடும், இப்படி உள்ளார போய் நின்றுக்கும். அதாவது என்னென்னா சிசர் மாதிரி நின்றுக்கும். ஸோ இப்போ இந்த காலை பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. இந்த எடுத்து வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான தசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பலப்படுத்தவும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன் சைடு வந்து பேரலைஸாக இருக்கும். அம்மா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு ரைட் சைடு ஹேண்ட் வந்து நல்லா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாக்கர் கொடுத்து நடக்க வைக்கிறோம். ஜென்ரலாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கர் யூஸ் பண்ணவே மாட்டோம். இவங்களோட ஏஜ், இவங்களோட ப்ராப்ளம் இருக்கிறது, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஹேண்ட் நல்லா இருக்கிறதுனால ஒரு வாக்கரை வச்சு இனிஷியேட் பண்ணுறோம். அம்மா நில்லுங்க அப்படியே நேராக. ஸோ இப்போ இதில் வந்து என்ன சயின்ஸு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தவங்க வாக்கிங் பண்ணும்போது மேஜரான விஷயம் இந்த தைஸில் வந்து ஃப்ரண்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங் அட்லீஸ்ட் ஒரு மசில் பவர் வந்து ஒரு 2+ அது இருந்தால் தான் அவங்களால எழுந்திரிச்சு நிற்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த தையில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற ஹாம்ஸ்ட்ரிங் மசில், அதோட மெயின் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ பெண்டிங் தான். இந்த காலை மடிக்கிற அளவுக்கு பவர் இருந்துச்சுன்னா தான் ஒருத்தவங்க எழுந்திரிக்கும் போது இந்த நீ லாக் ஆகி பின்னாடி இருக்கிற ஹாம்ஸ்ட்ரிங் வந்து சப்போர்ட் பண்ணும்போது காலை எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு ஒருத்தவங்க நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க குளூட்டியல் இருக்கிற muscles, gluteus maximus, medius, minimus, இந்த மசில் வந்து கரெக்டாக வந்து ஹிப்பை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சிருந்தா தான் காலை எடுத்து வைக்கிறதுக்கு போக முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த லெக்கில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா காப் மசில் மேஜர் ரோலே அதுதான். இப்போ இவங்களுக்கு ப்ராப்ளமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காப் மசில் சொல்கிறது இதை தான் சொல்கிறோம். இது வந்து டெண்டோ அக்கிலஸ் இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்படி திரும்பி இந்த மாதிரி ஷார்ட்டனிங் ஆகி இவ்வளோ தூரம் நின்றுச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 months ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கும் போது நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அப்போ physiotherapy வந்து ரொம்ப அக்ரெசிவாக செய்ய முடியாது. அப்போ வந்து இந்த நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஷனில் இருந்து இப்படி மாதிரி இந்த மாதிரி ஆகிடும், வளைஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த வளைஞ்ச மாதிரி ஆகும்போது ஒரு தெரப்பி ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் ஃபிசியோதெரப்பிக்குன்னே பர்டிகுலராக எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது அதை ஈஸியாக ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். இப்போ அந்த அம்மாவுக்கு அதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸு, ஹாம்ஸ்ட்ரிங்கு இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே திருப்படி திருப்படி பண்ணவும் தான் அவங்களால இப்போ இந்த காலை எடுத்து வைக்க முடியுது. இந்த காலை எடுத்து வச்சாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்சிஃப்ளெக்ஷன் இல்லை. ஒருத்தங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டார்சிஃப்ளெக்ஷன் மேலே வர மூவ்மெண்ட்டு இல்லாமல் போயிடும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாக் பண்ணும்போது அதுலேயும் ஒரு சயின்ஸ் இருக்குது. ஒருத்தங்க நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு heel strike, foot flat, mid stance, heel off, toe off, இந்த மாதிரி தரையில் வைக்கும்போது 5 ஸ்டெப் இருக்குது. அதே ஏரில் போகும்போது பார்த்தீங்கன்னா மிட்ஸிங்கு, டிக்ளரேஷனு, எகைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்து ஒரு 8 ஸ்டெப்புமே அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் வாக்கிங் பண்ண முடியும். ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டார்சிஃப்ளெக்ஷன் இல்லாதனால இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வராது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்தோடனே இப்படி ஹீல் ஸ்ட்ரைக் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து என்னென்னா ஒன்று இப்படி தாங்கி வைப்பாங்க, அதே இது பார்த்தீங்கன்னா ஏரில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நீ பெண்டிங் வர்றது பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட்டு இல்லாமல் போயிடும். அதனால தான் ஸ்ட்ரோக் வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று இப்படி நடப்பாங்க, இல்லை அப்படின்னா நீயை பெண்ட் பண்ணி வச்சுட்டு நடப்பாங்க, இல்லை அப்படின்னா இது மாதிரி ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போய் நடப்பாங்க. இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதுக்கு உண்டான வீடியோஸும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த ஒரு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டை கொடுத்து வாக்கிங்கை வந்து நம்ம தெளிவாக இனிஷியேட் பண்ணுறோம். இது வந்து என்னென்னா ஒரு நார்மல் வாக்கிங் கிடையாது. பட் என்னென்னா இந்த 4 வீக்ஸில் நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேத்துக்கு சொன்னோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்ட்ரோக் வந்தால் நான் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரெக்கவரி ஆகாது, இல்லை ஒரு சில வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இனிமேலுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த ஒரு ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் ஒரு நல்ல டீம் ஒர்க்கு, ஒரு நியூராலஜிஸ்ட்டு, physiotherapist இவங்கெல்லாம் நல்லா பிளான் பண்ணி ப்ராப்பராக அந்த ரீஹாபிலிட்டேஷனை கொண்டுட்டு போனோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு நம்மளால் முடியும். ஒரே ஒரு விஷயந்தான், ஃபேமிலி சப்போர்ட் வந்து நல்லா வேணும், அவங்கள நல்லா இனிஷியேட் பண்ணணும். இந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போக முடியும். அம்மா இப்போ நீங்கள் நடங்க, எப்படி நடக்கிறீங்கன்னு பார்ப்போம். காலை தூக்கி வைக்கணும். Very good. So பழைய வீடியோஸில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களால காலை தூக்கி வைக்கவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா ரைட் லெக் நல்லா தூக்கி வைக்கணும், நல்லா தூக்கி வைக்கணும். ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, எஸ், மாட்டிக்கிச்சு காலை, ஒரே நிமிஷங்க. எஸ், நேராக தூக்கி வச்சு வாங்க. தூக்குங்க, காலை தூக்குங்க. Very good, okay, good. இன்னும் கொஞ்சம், வெரி குட். இன்னும் கொஞ்சம் நல்லா, வெரி குட். இன்னும் கொஞ்சம், வெரி குட். இன்னும் கொஞ்சம், சூப்பர், அப்படிதான், குட். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கும் யாருக்கோ ஒருத்தவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக என்னால் முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். ப்ராப்பராக physiotherapy எக்ஸசைஸை நல்லா அழகாக பண்ணோம் அப்படின்னா எப்படியாப்பட்ட ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் இண்டிபெண்ட்டாக மாற்றிட முடியும். அதனால தான் இவங்களை வந்து ஒரு 4 வீக்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ கொடுத்தேன். ஸோ எகைன் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்ஷன் வரல. பட் ஆனால் இந்த 4 வீக்ஸில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸை பண்ணதுனால தான் இந்த மாதிரி வாக்கிங் வந்திருக்காங்க. அனதர் ஒரு 2 to 3 weeks கழித்து இவங்க எப்படி நடக்கிறாங்கங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.